மகிழ்ச்சியோ துக்கமோ எதுவாகினும் அவ்வப்போதே அனுபவித்து கொள்ள வேண்டும். காலம் கடந்துவிட்டால் இரண்டுமே வெறும் நினைவுகள்தான். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனையை ஒரு நாளும் மறந்துவிட முடியாது. மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கும் உலகம் இது. அமைதியாக இருப்பவர்கள் எல்லாம் ஊமைகள் அல்ல. சரியான இடத்தில் சரியான நபர்களுடன் வழக்கமாக பேசிக்கொள்பவர்கள்தான். ஏமாறுபவர்கள் முட்டாள்களும் அல்ல, ஏமாற்றுபவர்கள் புத்திசாலிகளும் அல்ல. எல்லாம் ஒரு நாள் செய்தவனுக்கே திரும்பும். அன்று எல்லாம் புரியும். நல்லவர்கள் மத்தியில் தீயவர்கள் புகுந்தாலும், தீயவர்கள் மத்தியில் ஒரு நல்லவன் புகுந்தாலும் அதன் விளைவுகள் வெவ்வேறாகும். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உங்கள் சோகங்களை மணலில் எழுதுங்கள், மறைந்து போகட்டும். உங்கள் மகிழ்ச்சியை கல்லில் செதுக்குங்கள், என்றுமே நிலைத்திருக்கும். ஆறுதல் தேடுவதை விட அழுதுவிட்டு போவதே மேல். தேடி தேடி போய் காட்டுகிற அன்பு குப்பையை விட கேவலமானதாகி விடுகிறது. தென்றல் போல இருப்பவர்களை புயலாக மாற்றுவது சிலரின் தகாத வார்த்தைகளே. ஏழைகள் பணத்தை மட்டும் சிக்கனப்படுத்தவில்லை, ஆசைகளையும் தான் சிக்கனமாய் பயன்படுத்துகிறார்கள். பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு, பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. பிறர் ரகசியம் பேசும்போது செவிடனாய் இரு, பிறர் மனைவியை பார்க்க நேரும்போது குருடனாய் இரு. புறஞ்சொல் பேசும் நிலையில் ஊமையாயிரு. பதினாறு வயசுக்கு கீழே ஒருத்தன் வேலைக்கு போனால் அப்பன் சரியில்லைன்னு அர்த்தம். அறுபத்தோரு வயதுக்கு மேலே ஒருத்தர் வேலைக்கு போனால் பிள்ளைங்க சரியில்லைன்னு அர்த்தம். நமக்கு வர மனைவி வெள்ளையாக இருக்கணுங்கிறது முக்கியம் இல்லை, கடைசி வரைக்கும் தொல்லையாக இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். பிடிச்சா விட்டு கொடுக்க மாட்டேன், பிடிக்கலனா திரும்பி கூட பார்க்க மாட்டேன், இதுதான் நான். வாழ்க்கையில் கெட்டது எப்பவுமே சும்மாவே இலவசமாக கிடைச்சிடும். ஆனால் நல்லது எப்பவுமே போராடினா தான் கிடைக்கும். உன் வாழ்க்கை உன் கையில். சில அறிஞர்களுடன் பழகினால் நீ அறிவாளி ஆகலாம். ஆனால் பல பணக்காரர்களுடன் பழகினாலும் பணக்காரன் ஆக மாட்டாய், அடிமைதான் ஆவாய். தொட்டிலில் தவழ்ந்து கால் இல்லாத கட்டிலில் சென்று ஆள் இல்லாத காட்டில் தூங்கவே இத்தனை ஆட்டமும். டச் இல்லாத நண்பர்களை டச்சில் கொண்டு வந்ததே டச் மொபைல் செய்த சாதனை. இன்பத்திலும் துன்பத்திலும் மனம் விட்டு பேச துணை இல்லாத போதுதான் தெரியும் உண்மையான அன்பின் பெருமை. நெருக்கடியின் போது நிதானத்தை கடைபிடிப்பதே மிகப்பெரிய பலம்.